நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
3 ஆண்டுகளாக அனிபால் கென்னடி எம்எல்ஏ முயற்சியால் ஸ்ரீ வேதவள்ளி மாரியம்மன் ஆலயத்தின் புனரமைப்பு திட்டம் முன்னேற்றம். புதுச்சேரி உப்பளம் தொகுதி வேதவள்ளி நகர் முஸ்லீம் கல்லறை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வேதவள்ளி மாரியம்மன் ஆலயத்தின் புனரமைப்பு திட்டம் கடந்த 3 ஆண்டுகளாக அனிபால் கென்னடி எம்எல்ஏ முயற்சியால் உறுதியான முன்னேற்றம் அடைந்துள்ளதாக கூறுகின்றனர். 2022ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆலயத்தின் பழுதடைந்த நிலையை எடுத்துரைத்து கட்டுமான பணிக்கான நிதி உதவியை உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கருதப்படும் இந்த ஆலயம் உரிய பராமரிப்பின்றி பழுதடைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரில் ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்ய அடுத்த நாளே ஆலயத்திற்கு சென்று ரூபாய் 50,000 நன்கொடை வழங்கினார். இது பொதுமக்களிடம் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்தும் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நேதாஜி நகர் 2 பகுதிக்கு உட்பட்ட முஸ்லிம் கல்லறை வீதியில் உள்ள இந்த ஆலயத்துக்கான கட்டுமான நிதிக்காக இந்து அறநிலையத்துறையிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கோரிக்கையுடன் பொதுமக்கள் அனிபால் கென்னடியை மீண்டும் சந்தித்தனர். அவரும் இதனை புதுச்சேரி முதலமைச்சர் என். ரங்கசாமி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று பின்னர் அதன் தொடர்ச்சியாக அறநிலைத்துறை ஆணையரை நேரில் சந்தித்து பரிந்துரை செய்வதாக உறுதியளித்தார். News 21 செய்திகளுக்காக முருகானந்தம்.